Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மே மாத மைத்ர முகூர்த்த நேரம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்கள் இதோ உங்களுக்காக. கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக விடுபடணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலே போதும், கடன் பிரச்சனையிலிருந்து கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் விடுபட்டுடுவீங்க. பொதுவாக இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கின கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை நீங்கள் திருப்பி அளிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த கடனை நீங்கள் திருப்பி அளிக்கிறதுக்கான ஒரு நல்வாய்ப்பு உங்களுக்கு அமையும். ஒரு மாதத்தில் இரண்டு நாட்கள் வந்து இந்த மைத்ர முகூர்த்த நாட்களாக வந்து உங்களுக்கு அமையும். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். மே மாதம் மைத்ர முகூர்த்த நேரம் முதல் நாள் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. ஆரம்பமாகும் நேரம் மாலை ஆறு நாற்பத்தி ஒரு மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஐந்து மணி வரை மைத்ர முகூர்த்த நேரமாகும். அடுத்த நாள் மே இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை மூன்று இருபத்தி இரண்டு மணி முதல் ஐந்து ஐந்து மணி வரை. இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை திருப்பி அளித்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். நன்றி, வணக்கம்.